அரிகேசரி மாறவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியனே என அடையாளப்படுத்தப்படுகிறார். கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த கூன் பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிகேசரி மாறவர்மன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இவரை கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அரிகேசரி மாறவர்மன் சமணர்களை வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தியிருக்கார், அதனால தான் இவரை கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த அரிகேசரி மாறவர்மனை. அதுக்கான டீட்டெயிலுங்க பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. சைவ துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காரு. இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பக்தியோட ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கார் ஒரு விஷயத்த. அவரை அதிலிருந்து வேறொரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்னா ஏற்கனவே அவர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறத அவர் வெறுக்கணும். வெறுத்தாதான் அதிலிருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுவார். அந்த மாதிரி சைவத்துறவியான திருஞான சம்பந்தர் அரிகேசரியை சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாரு. சும்மா மாற்றுறது இல்லைங்க, அது ஒரு பிரெயின் வாஷ். அப்படி பிரெயின் வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதை அவங்க வெறுக்க வைக்கணும். வெறுக்க வச்சாதான் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி திருஞான சம்பந்தர் அரிகேசரியை பிரெயின் வாஷ் பண்ணி சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிவிட்டாரு.